Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு அடியாட்களோட தாசு பார்த்தா சென்னை கிளம்பி போய் அங்கே இருக்கிற சேரன், பாண்டியன், பல்லவன், நடேசன் அவங்க வீட்டையே அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையும் துவம்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து பார்த்தா தாசு சென்னைக்கு கிளம்பி போறான். ஆனா அதுக்கு முன்னாடி பார்த்தா நிலா சேரனுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க சேரன் பார்த்தா சைட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன நிலா ஃபோன் பண்ணுது, ஆ சொல்லுப்பா நிலா, எப்படி பாருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் பார்த்தா ரொம்ப ஆர்வமா கேக்குறாரு. ஆ நான் நல்லா இருக்கேன்னா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், என்னப்பா சோழன் நல்லா இருக்கானா, அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா, இல்லைண்ணா இங்க ஒரு எமர்ஜென்சி, ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதனாலதான் உங்ககிட்ட நான் சொல்றதுக்காண்டி ஃபோன் பண்ணேன். சோழன் அங்கே வந்தாரா அப்படின்னு சொல்லி நிலா கேட்டதும், சோழனா, சோழன் எப்படிப்பா இங்க வருவான், நீயும் சோழன் தானே அங்கே போனீங்க, திரும்ப நீங்க ரெண்டு பேரும் தானேப்பா வருவீங்க, சோழன் இங்க வரலையப்பா அப்படின்னு சொல்லி சேரன் சொன்னதும், சோழன் அங்கே வரலையா, என்ன இங்க நடக்கிறது எதுவுமே எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னது, என்னப்பா என்னாச்சு நிலா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், இல்லைண்ணா இங்க ஒரு முக்கியமான விஷயமா சோழன் கிட்ட நகையும் பணமும் எங்க அப்பாவும் எங்க அண்ணனும் சேர்ந்து கொடுத்து அனுப்புனாங்க. நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்க ஒரு கிளைண்டோடைய வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க நகையும் பணமும் வந்து சேரல அப்படின்னு சொல்லிட்டு தாசுக்கு போன் பண்ணி சொல்லிட்டாங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே சோழன் தான் அதை திருடிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு பயமா இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், என்னப்பா சொல்ற, சோழன் அப்படி பண்ற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், எனக்கும் தெரியும்ண்ணா சோழன் அந்த மாதிரி ஆளே கிடையாது, சோழன் நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்படுறவரே கிடையாது. ஆனா வீட்டுல இருக்கிற எங்க அப்பாவும் எங்க அண்ணனும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பத்தாதுக்கு தாஸ் அங்க சென்னை கிளம்பி வர போறானா, அங்க வந்துட்டு உங்களெல்லாம் அடிச்சு மிரட்டி கேட்க போறானா, இப்படிதான் வீட்டுல சொல்லிக்கிட்டு இருக்கான், ஏதாவது பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், சரிப்பா நிலா, நான் பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு நானும் பாண்டியனும் கிளம்பி இங்க வரோம் அப்படின்னு சொல்லி சேரன் சொன்னதும், ஆ சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. இங்க பார்த்தா சேரன் பார்த்தா பாண்டியன் வேலை பார்க்குற இடத்துக்கு வராரு. என்னன்னு என்ன வேலை பார்க்குற இடத்துக்கே வந்திருக்க, என்னென்ன முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கணும். டேய் பாண்டி, ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுடா, நிலா அந்த மாதிரி ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி சேரன் சொன்னதும், அண்ணே சோழன் ஓட்டிட்டு போன காரோடைய நம்பர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்டதும், தெரியாதேடா, நிலாக்கு ஃபோன் பண்ணு, அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு அந்த காரோடைய நம்பர் மட்டும் கேளு அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொன்னதும், இங்க சேரன் பார்த்தா மறுபடியும் நிலாக்கு ஃபோன் பண்றாரு. ஆஹ் என்னன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஏன்பா சோழன் ஓட்டிட்டு போன காரோடைய நம்பர் தெரியுமா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்டதும், ஆ தெரியும்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா காரோடைய நம்பர் சொல்றாங்க. அந்த நம்பரை பார்த்தா பாண்டியன் நோட் பண்ணிக்கிறாரு. அண்ணே இது ஏதோ பெரிய பிரச்சனை மாதிரி இருக்கு, இத நம்ம மட்டும் தனியா எதுவும் பண்ணக்கூடாது, நமக்கு தெரிஞ்ச வக்கீல் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் இந்த நம்பரையும் கொடுத்து அவருக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆபீசர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க மூலமா தான் இதை டீல் பண்ணணும், ஏன்னா இது பெரிய பிரச்சனை மாதிரி இருக்கு, சோழன் கிட்டயே இவங்க நகையும் பணமும் கொடுத்து அனுப்பணும், கொடுத்து அனுப்புன கொஞ்ச நேரத்திலேயே நகையும் பணமும் வரலைன்னு சொல்லி போன் வேற வந்திருக்கு, வீட்டுல இருக்கிற எல்லாரும் சோழன் தான் அதை எடுத்துட்டு போயிருப்பாங்கன்னு வேற சொல்றாங்க. அப்ப இவங்க ஏதோ சோழனை பண்ண பாக்குறாங்கன்னே நம்ம இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொன்னதும், ஆ சரி பாண்டி வா, உனக்கு தெரிஞ்ச வக்கீல் கிட்ட போலாம் அப்படின்னு சொல்லி சேரனும் பாண்டியனும் பார்த்தா பாண்டியனுக்கு தெரிஞ்ச வக்கீல் கிட்ட போறாங்க. அங்கே போய் பார்த்தா நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே பாண்டியன் வக்கீல் கிட்ட சொன்னதும், சரி அந்த கார் நம்பரை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார் நம்பரை பார்த்தா வக்கீல் வாங்குறாரு. கார் நம்பரை வக்கீல் வாங்கிக்கிட்டு பாண்டியன், சேரன், அந்த வக்கீல் எல்லாரும் சேர்ந்து போலீஸோடைய கண்ட்ரோல் ரூமுக்கு போறாங்க. அங்கே பார்த்தா வக்கீலுக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆபீசர்லாம் இருக்காங்க. அங்கே போய் நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்தா இங்க வக்கீல் சொல்லிறாரு, அப்ப இந்த கார் நம்பரை ட்ரேஸ் பண்ணா எல்லாமே தெரிஞ்சு போயிருமே, இந்த கார் கடைசியா எங்க நின்றுருக்கு, என்ன ஆயிருக்கு, எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம், இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போலீஸும் சொல்லிடுறாங்க, இது எல்லாமே நடந்திருக்கிறது திருவண்ணாமலை சிட்டில தானே, நமக்கு திருவண்ணாமலை சிட்டில ஏகப்பட்ட தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க கிட்டே பார்த்து எல்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி இங்க போலீஸும் சொல்லவும் இந்த நம்பரை பார்த்தா இங்க ஒருத்தர் ஃபோன் பண்ணி திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய கண்ட்ரோல் ரூம் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்றாங்க. அங்க இருக்கிறவர் பார்த்தா இந்த கார் நம்பரை ட்ரேஸ் பண்றாரு. ட்ரேஸ் பண்ணி பார்த்ததுல கடைசியா பார்த்தா திருவண்ணாமலையில இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல தான் அந்த கார் கடைசியா நின்றுருக்கு. அதை பார்த்தா இவர் ஃபோன் பண்ணி சொல்றாரு, சார் திருவண்ணாமலையில இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல தான் அந்த காரு கடைசியா நின்றுருக்கு, நீங்க அங்கனக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது பில்டிங்ல என்ன ஏதுன்னு செக் பண்ணி பாத்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற போலீஸ் சொன்னதும், சார் காரு கடைசியா எந்த ஸ்பாட்ல நின்றுருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு, திருவண்ணாமலை போலீஸ் ஆபீசருக்கு நான் கால் பண்ணி எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுறேன், நீங்க இங்க இருந்து திருவண்ணாமலை கிளம்பி போயிருங்க, போயிட்டு எல்லாத்தையும் போலீஸ் முறைப்படி நீங்க டீல் பண்ணுங்க, அப்படி டீல் பண்ணீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி வக்கீல் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேரனும் பாண்டியனும் திருவண்ணாமலை கிளம்பி போறாங்க. அங்கே போயிட்டு திருவண்ணாமலை போலீஸ் ஸ்டேஷன் போய் நடந்த விவரம் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அங்கிருந்து வக்கீலும் பார்த்தா ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் போலீஸ்கிட்டே சொல்லிடுறாங்க. இங்க கடைசியா கார் நின்ற இடத்துக்கு பார்த்தா போலீஸோட சேரனும் பாண்டியனும் போறாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு பில்டிங் இருக்கு. போலீஸ் போய் எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க. ஒரு பில்டிங்ல பார்த்தா ஆள் நடமாட்டம் இருக்கு. அந்த இடத்துக்கு போலீஸ் போகவும் அங்க இருக்கிற நாலஞ்சு அடி ஆட்கள் பார்த்தா எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிடறானுங்க. அங்கே பார்த்தா சோழனை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. பாண்டியனும் சேரனும் வராங்க. டே சோழா, டே சோழா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சேரன் வருவோம். அண்ணன் நீ எப்படி நீங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், நிலா தாண்டா போன் பண்ணி சொல்லுச்சு, நீ இந்த மாதிரி பணமும் நகையும் கொண்டு போனா திரும்ப வரல, வீட்டுல இருக்கிற எல்லாரும் ஓ மேல பழி போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் பாண்டியன் கிட்ட சொன்னேன். அவன் தான் வக்கீல் மூலமா வச்சு கார் நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி நீங்க இருக்கிற இடத்தையே வக்கீல் மூலமா போலீஸ் மூலமா கண்டுபிடிச்சோண்டா அப்படின்னு சொல்லி சேரன் சொன்னதும், நல்ல வேலைக்கு என்ன நீ வந்த, இல்லைன்னா என்னை இவங்க எங்கேயே கட்டி போட்டு வச்சிருந்திருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிடா வா வா போலாம் அப்படின்னு சொல்லி சேரன் கூப்பிட்டதும் போலீஸ் பார்த்தா அங்க இருக்கிற ரவுடி பையெல்லாம் பிடிக்க பாக்குறாங்க. ஆனா ரவுடி எல்லாம் பார்த்தா அங்கிருந்து தப்பிச்சு ஓடிறானுங்க. போலீஸ் பார்த்தா சோழன் கிட்ட விசாரிக்கிறாங்க, சார் அந்த ரவுடிக முகம் எதுவும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், ஆ ஞாபகம் இருக்கு சார், ஒருத்தனுடைய முகம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு சார் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், சரி அதை என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம், நீங்க வாங்க, உங்களை எங்கே ஏன் இப்படி கடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், சார் என்கிட்ட நகையும் பணமும் கொண்டு போய்கிட்டு இருந்தேன் சார், என்னுடைய மாமனாரோடையது ஒரு இடத்துல என்னை கொடுக்க சொல்லியிருந்தாங்க, அங்கே கொண்டு போய் கொடுக்கையில தான் இந்த மாதிரி இடையிலேயே என்னை கடத்திட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொன்னதும், சரிங்க சார் நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து இதை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, மத்ததை என்ன ஏது நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்லவும், சோழனை கூட்டிட்டு பார்த்தா சேரனும் பாண்டியனும் போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்கே போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு சோழனை கூட்டிட்டு சேரனும் பாண்டியனும் பார்த்தா இங்க மனோகர் வீட்டுக்கு வராங்க. வாசல்ல பார்த்தா சோழன் வந்ததும் வேகமா நிலா ஓடியாந்து சோழனை கட்டி பிடிக்கிறாங்க. சோழன் நீங்க எங்க போனீங்க, உங்களுக்கு ஒன்னும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், எனக்கு ஒன்னும் ஆகலைங்க, எனக்கு ஒன்னும் ஆகலை அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன முகமெல்லாம் காயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா கேக்குறாங்க. எங்க நீங்க வேற, நான் கார் ஓட்டி போய்கிட்டு இருந்தேன், போற வழியில ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி கீழே கிடந்தாரு, அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்காண்டி நான் போனேன், போற வழியில என்னை நாலஞ்சு ரவுடி பயலுக கடத்தி என்கிட்ட இருந்து நகையும் பணத்தையும் பறிச்சிட்டானுங்க, என்னை ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சிருந்தானுங்க, நீங்க வேணா இந்த அண்ணன்ட்ட வேணா கேளுங்க, அண்ணனும் பாண்டியனும் சேர்ந்துதான் என்னை போலீஸோட வந்து காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொன்னையில அப்பதான் தாஸ் வந்துட்டு, இது நல்லா இருக்கே, இவர் வண்டியை ஓட்டிட்டு போவாராம், போற வழியில ஆக்சிடென்ட் நடக்குமா, இவர் உதவி பண்ண போவாராம், அந்த நேரம் பார்த்து இவங்கிட்ட இருக்கிற நகையும் பணத்தையும் திருடி போவாங்களாம், எப்பட்றா குடும்பமா சேர்ந்து என்ன கதை சொல்றீங்களா, என்கிட்ட இருந்து எடுத்துட்டு போன நகையும் பணத்தையும் எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு இப்ப அது காணாம போச்சு, திருடு போச்சு, வழிபறி பண்ணிட்டாங்கன்னு என்னென்னமோ கதை விட்டுக்கிட்டு இருக்க, எங்கடா என்கிட்ட இருந்து எடுத்துட்டு போன நகையும் பணமும் எங்க அப்படின்னு சொல்லிட்டு தாசு பார்த்தா சோழனுடைய சட்டையை பிடிச்சு கேட்கவும், இங்க நிலா பார்த்தா தாசோடைய கண்ணத்துல சப்புன்னு ஒரு அறை விட்டுறாங்க. போதும் நிறுத்து, என்ன வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டே போற, அதான் இவ்வளவு நடந்திருக்குன்னு சொல்றாங்களே, இங்க பாருங்க, நீங்க நம்பிக்கை இல்லைன்னா திருவண்ணாமலை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொன்னதும் அப்பதான் நிலா, ஆஹ் அதான் சொல்றாங்கல்ல.